Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். லாங் வீடியோ கொடுத்து ரொம்ப நாளாச்சு, ஒரு நாலஞ்சு நாள் கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் கோவில் போனதுனால லாங் வீடியோ கொடுக்க முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போனதை ஒரு விலாக் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன கிளிப்பிங்கை தான் எடுத்திருக்கேன், அதிகப்படியான வீடியோ எதுவுமே கொடுக்கல. வீடியோ முழுதுமே எப்பொழுதும் போல் பாருங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்கக்கிழமை தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஏர்லிங் மார்னிங் ஒரு மூணு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து போயாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு முடி காணிக்கெல்லாம் கொடுத்துட்டு க கடற்கரையில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நல்லா சூரிய பகவான் வந்த பிறகு குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. சூரிய பகவான் வந்து இந்த மேக மேகமூட்டமாக இருக்கிறதுனால அதிகமாக தெரியல. போன டைம்லாம் வந்து இப்போ வந்திருந்தப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூரியன் வந்து வெளியில் வரும்போதே நல்லா வெளிச்சம், அவ்வளோ ஒரு பிரைட்னஸாக வந்து இருந்தது. ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் மேகமூட்டம், மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனதுனால மேகமூட்டம் வந்ததுனால நாங்களும் வெயில் வரும் பா பார்த்துட்டு அப்படியே குளிச்சுட்டு போகலான்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டு மணி மேலே ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அப்புறம் நாளைக்கு நேரத்துலேயும் குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து நம்ம வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கும். நம்ம இந்த துண்டிகை விநாயகர் இருக்குது இல்லைங்க, கோவில் இருக்கும் இல்லையா, அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாடகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே குளியல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு இடமா, அதனால தண்ணீர் வசதி எல்லாமே இருந்து இருக்குது அங்கே. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோவிலுக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். முதல்ல வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து போனோம்னா கடலில் வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு அதன் பிறகு நாழி கிணறுல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா துண்டிகை விநாயகரை வணங்கிட்டு தான் வந்து சுவாமி தரிசனம் முருகரை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சனி ஞாயிறில் தான் வந்து எப்பொழுதுமே திருச்செந்தூர் கோயில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். போன டைம்லாம் வந்து சனிக்கிழமை போயிட்டோம், ரொம்ப கூட்டம். சுவாமி வந்து ரொம்ப பார்க்கவே முடியல, அவ்வளோ ஒரு கூட்டத்தில் வந்து போனோம். கிட்டத்தட்ட எப்படின்னா ஒன்பது மணிக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு போன டைம்.
வந்து போனப்போ. ஆனால் இந்த டைம் வந்து திங்கட்கிழமை வந்து போயிருந்தோம். கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சுவாமி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து பொறுமையாக நின்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாவது இருக்கும் அந்த இடத்துலையே நின்று வந்து சுவாமி வந்து தரிசனம் வந்து பண்ணோம். ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது மனசுக்கு. போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிற்க விடலை, ச சீக்கிரம் போங்க போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸுமே வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எங்களுக்குமே சேர்த்து வேண்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. நான் மனதார வந்து எல்லாருடைய கஷ்டங்களும் வந்து தீரணும்னு சொல்லிட்டு தான் முருகப்பெருமான்ட்ட வந்து வேண்டியிருக்கேன். அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டியிருக்கிறேன். அதனால் கவலைப்படாதீங்க. ஒரு சிஸ்டர் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாங்க, ரொம்ப கவலையாக இருக்குது சிஸ்டர், லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்குன்னு. முருகரை வந்து நீங்கள் வந்து மனதார வேண்டுங்க, கண்டிப்பாக வந்து அவர் வந்து கைவிடவே மாட்டார். முருகரை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அழுகை வந்துச்சுன்னா அவர் அவருடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் முருகான்னு பேர் சொன்னாலே உடனே வந்து அழுகை வந்து வந்துடும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு பாப்பா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேல் வந்து நெத்தியில் வந்து குத்தி விட்டுட்டு அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த பெயிண்டிங்ஸில் வந்து போடுறாங்க, அதுவுமே வந்து பாப்பாவுக்கு வச்சுட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு தான் போயிருந்தோம். அக்கா அக்கா இப்போ பசங்க எல்லாருமே வந்து போயிருந்தோமா. அதனால் வந்து மாமா வந்து முன்னாடி இப்போ தம்பி வந்து தூக்கிட்டு போனதுனால தம்பிக்கு வந்து அங்கே கோயில் பக்கத்தில் தான் போய் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் வந்து வேல் வந்து போட்டு விட்டுருந்தோம். அது போட்டதோடு பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த முருகர் குட்டி முருகர் வந்த மாதிரின்னு சொல்லிட்டு அந்த வேல் போடுறவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுவுமே கொஞ்சம் பார்த்து எல்லாமே சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். தம்பி பையன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அழுகலை. சில பிள்ளைங்களாம் அந்த வேலை குத்தும் போது வந்து அழுகுவாங்கன்னு சொல்லிட்டு கு காட்ட மாட்டாங்க நெத்தியை. இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து காட்டுறான்னு சொல்லிட்டு அவங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷப்பட்டு வந்து நெத்தியில் வந்து வேல் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஃபோட்டோ வந்து இந்த குரூப் குரூப்பாக வந்து எடுத்து கொடுப்பாங்க. அவங்க டைம் வந்து பார்த்திங்கன்னா நின்று ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு அந்த கோயிலுக்கு வந்து கெ கிளம்ப ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து தெய்வானை யானை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே லாக்கில் வந்து பூட்டி வச்சுருந்தாங்க. வெளியில் அதிகமாக இப்போலாம் வந்து விடுறதில்ல, ஏதாவது விசேஷ நாட்களில் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து போன டைம் வரும்போது லாக்கில் தான் வந்து உள்ளே இருந்தது. அப்புறம் வந்து யானையை வந்து பார்த்துட்டு அப்புறம் மயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தில் வந்து அழகாக வந்து உட்காந்துருந்தது. அது எப்படி வந்ததுன்னே தெரில. வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஃபுல்லுமே வந்து கேட்டு போட்டு லாக்கில் தான் இருக்குது. ஆனால் வந்து மயில் வந்து உள்ளே வந்து அப்படியே முருகரே அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருந்தது. பார்த்திங்கன்னா தெரியும், உள்ளே வந்து அந்த சுவாமி பக்கத்துலேயே வந்து முருகர் வந்து இருந்தார். அவங்களையுமே வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு கிளிப்பிங்ஸ்லாம் அதிகமாக எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து தான். ஏன்னா சுவாமி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா வந்து கூட்டம் அதிகமாக வந்துடும்னால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு வந்து சாமி வந்து தரிசனம் வந்து பண்ண பா போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு தான் வந்து விட்டுருந்தாங்க. பொது தரிசனத்துலலாம் வந்து போயிருந்தோம். போன டைம் நூறுரூபா ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்து போயிருந்தோம். அதில் செம்ம கூட்டம். ஆனால் இந்த டைம் பொது தரிசனத்தில் தான் போனோம், கூட்டமே கிடையாது. ரொம்ப மனசுக்கு இதமாக முருகரை வந்து வழிபட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போன போனதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.